ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப நன்றிங்க. இது ஒரு கேஷுவலான விலாக் தாங்க. நேற்று ஈவினிங் போல் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பசங்க வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. லக்ஷன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே ஈவினிங் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். வந்தோடனே கேட்பா. அதனால் வந்தோடனே கேட்டால் பஜ்ஜி செஞ்சுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ஜி மாவு இருந்துச்சு, அது கூட இட்லி மாவு ஒரு கரண்டி ஊற்றிட்டு அதில் பஜ்ஜி செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் அதே வாழைக்கால சிப்ஸும் கேட்டிருந்தான், பனானா சிப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து கொஞ்சம் சிப்ஸாகவும் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் சைட் பை சைடு அப்படியே சிக்கன் கிரேவியும் வச்சுட்டு கொஞ்சம் ரைஸ் இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு பசங்களை கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா அங்கே ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் கிட்ட நல்லா ஓடியாடி விளையாடுவாங்க. வந்து ரொம்ப டயர்டாக இருக்குங்க. வந்து டின்னர் பண்ணுறது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கனால. அதனால் டின்னருக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பசங்களை விளையாடவே கூட்டிகிட்டு போவேன். அப்போ வந்த உடனே சாப்பாடு கொடுத்துட்டோம் அப்படின்னா டைரெக்டாக அப்புறம் டின்னர் முடிச்சுட்டு ஒரு எட்டு மணி போல் தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வாழைக்காய் வந்து சிப்ஸ் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்கி விட்டுட்டேன். இந்த வந்து ரெண்டு பசங்களுமே நல்லா சாப்பிடுவாங்க வாழைக்காய் சிப்ஸு. எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே ஒரு வாழை மரம் இருந்துச்சு, அதிலிருந்து பறிச்சிட்டோம்.
இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இவர் வேறு இங்கே ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார் இதை வச்சு.
என்ன பண்ற? சரி வா, ப்ளே பண்ண போகலாம், கீழே போகலாம் வா, கிரவுண்டுக்கு போகலாம்.
நான் கிச்சனுக்குள்ளே இருக்கும்போது எப்போவுமே பசங்க கிச்சனுக்குள்ளேயே தான் வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க.
சரி நாங்கள் போகிறோம். இது உன் வேலையா? சரி பண்ணு, நாங்கள்
ஏதாவது எடுக்க போட நான் குக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன வேலை பார்க்குறேனோ அதெல்லாம் அவங்களும் வந்து பார்த்து அப்படியே காப்பி பண்ணிவிட்டு அவங்க வேறு ஏதாவது பாத்திரத்தை எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருப்பாங்க.
வாடா ரேக்குட்டி, நம்ம போகலாம் நட. வேண்டாம்.
அப்புறம் செஞ்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். எப்போவுமே ஸ்நாக்ஸ் செய்யும்போது எடுத்துகிட்டு போய் கிரவுண்டில் வந்து பசங்க விளையாடும்போது விளையாண்டுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் கிரவுண்டுக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அவங்க விளையாண்டுட்டு சாப்பிட்டுப்பாங்க. வீட்டில் கொடுத்தா கூட அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா கிரவுண்டில் நல்லா விளையாண்டுட்டு ரொம்ப பசியோடு இருப்பாங்க. அதனால் என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி நிலமையில இருப்பாங்க. அதுக்காகவே ஸ்நாக்ஸ் எப்பவுமே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறது. அப்புறம் இந்த சிப்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க பசங்களுக்கு. இப்போ நம்ம ஊரில் அப்படின்னா நேந்திர காய் கிடைக்கும், நேந்திர வாழைக்காய். அதனால் அந்த சிப்ஸ் நல்லாயிருக்கும். இங்கே வந்து தாய்லாந்தில் நேந்திர வாழைப்பழம்லாம் இல்லைங்க, வாழைக்காய் இல்லை. அதனால் நம்ம என்ன வாழைக்காய் கிடைக்குதோ அதுலேயே சிப்ஸ் போட்டுக்கலாம். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து பேக் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டிலு கிரவுண்டுக்கு கீழே, நாங்கள் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கோங்க, கீழே கிரவுண்டுக்கு போகிறதுக்கு பிக்னிக் போகிற மாதிரி கிளம்பி போக வேண்டியதாக இருக்குது டெய்லியும் ஈவினிங்கு. அதுக்கப்புறம் பசங்களை கூப்பிட்டு போகிறக்குள்ள எப்போவுமே இந்த கோலத்தை போட்டால் அழிக்காமல் விட மாட்டானுங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் கிரவுண்டில் விட்டுட்டேங்க. கிரவுண்டில் விட்டால் தான் எனக்கு அப்பாடான்னு இருக்கும். ஏன்னா கொஞ்சம் அவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க, அப்போ தான் நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு மாதிரி இருக்கும். விளையாட விட்டுட்டு நம்ம உட்காந்துக்கலாம். ஏன்னா இங்கே கிரவுண்ட் நீட்டாக இருக்கும், அவங்க பாட்டுக்கு ஏதாவது விளையாண்டுட்டு இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதுக்கப்புறம் அவங்க ஓடி ஆடி நல்லா விளையாடுவாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஈவினிங் டைம் ஆனால் நிறைய பேர் வருவாங்க விளையாடுறதுக்கு. அப்புறம் அவங்க அப்பாவும் ஒரு செவன் ஓ கிளாக் போல் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்க. இல்லைன்னா ரெண்டு பேரும் ரெண்டு மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு நம்ம கத்திகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிறத விட பேசி பேசியே ரொம்ப டயர்டாயிருங்க.
வண்டி எங்க இருக்குது? எல்லாம் காலியால இருக்கு.
அவங்க அப்பா வந்தால் இந்தாங்க நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன்.
என்ன சரி லக்ஷனே,
ஏன்னா மற்ற வேலையெல்லாம் அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். ட்ரெஸ் மடிக்கிறது வைக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது எல்லாமே நான் நைட்டே நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நைட்டு தூங்குவேன்.
சாப்பாடு சாப்பிட்டான். சா சாப்பிட்டு வாட்டர் மெலனை பார்த்தோன்னே அதை முழுகிட்டு இருக்கான்.
அதனால் பசங்களை அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார், அவங்க கூட விளையாண்டுட்டு இருப்பாங்க.
ரேயி ரேயி லே,
இவர் வந்து இங்கே ஏதோ ஒரு விளையாடுறதுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து விளையாண்டுட்டு இருக்காரு.
இந்த பில்டிங் பிளாக்ஸ் எடுத்து போட்டேன்னா இப்ப க்ளீன் பண்ண முடியாது அவங்கனால.
உடனே சண்டை வந்துருங்க.
என்ன சண்டை?
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே தான் இருப்பானுங்க.
என்ன சண்டை?
நம்ம ஒரு செகண்ட் பார்க்கலனாலும் அங்கே அடி அடியாக தான் இருக்கும். சேர்ந்து விளையாடவும் செய்வாங்க, ஆனால் அதே அளவுக்கு அடிக்கவும் செய்வாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது பசங்க இருந்தாங்கன்னா பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் அவங்க அப்பா கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த டைமில் போய் ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் மடிச்சிட்டு இருந்தாங்க. எப்போவுமே இந்த ட்ரெஸ்ஸை மடித்து வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும். எனக்கு வந்து அந்த அண்ணன் அந்த அன்னைக்கு வேலையை அந்த அன்னைக்கு பண்ணிடணும். இல்லைன்னா நான் அது எவ்வளோ நேரம் ஆனாலும் சரிங்க தூங்காமல் அந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டு தான் தூங்க போவேன். நீட்டாக ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சுட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா வேலையுமே முடிச்சுட்டு தான் தூங்குவாங்க. அப்போ தான் காலையில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லைன்னா இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படிங்கிறத நினச்சாலே ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் முடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு நைன் ஓ கிளாக்கில் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேலை செய்வேங்க. ஆனால் அந்த அன்னைக்குன்னு பார்த்து தான் குட்டி பையன் வந்து ஏதாவது கை வலி வயிறு வலின்னு அழுக ஆரம்பிச்சிருவான். இன்றைக்கி அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி சீக்கிரம் தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக வேலை பார்க்க ஆரம்பித்தேன். அவன் திடீர்னு காது வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லி ரொம்ப நேரம் அழுதுகிட்டு இருந்தான். எப்படின்னு நைட்டு வந்து அழுதுகிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இங்கே வந்து பார்த்தா ரெண்டு ஒரே சத்தமாக இருந்துச்சு. என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க அப்பாவை போட்டு அடித்து நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்போவுமே இந்த மாதிரி ஈவினிங் ஆனால் போதுங்க, அவங்க அப்பா வந்தோடனே நல்லா விளையாடுவாங்க. ஆனால் என்ன, அவங்க அப்பா கிட்ட அடித்து உதச்சி விளையாடுற மாதிரி என்கிட்டையும் வந்து விளையாடணும்னு நினைப்பாங்க. நமக்கு அந்த அளவுக்கு எனர்ஜி எனர்ஜி கிடையாது அப்படிங்கிறது பசங்களுக்கு தெரியாதுங்க. நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சரி நீங்கள் விளையாடுங்க, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த ஒரு கிளிப்பிங் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு நைன் தேர்ட்டி போல் தூங்க போயிட்டோம். இது வந்து அடுத்த நாள் காலையில், இன்னைக்கு காலையில் வந்து சரி நல்லா வெயிலுங்க. அதனால சரி செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிடுவோம். இந்த ரோஜா செடி மட்டும் என்னன்னே தெரியலங்க, காய் நல்லா காஞ்சி போய் அதுக்கப்புறம் துளிர் விடுது, அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் எல்லா செடிக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம பேர்டில் வந்து ஒரு பேர்டு செத்து போயிடுச்சுங்க. என்னன்னு தெரியல, திடீர்னு காலையில் பார்த்தா ஒன்று செத்து கிடந்துச்சு. அப்புறம் அதை தூக்கி ஒரு த்ரீ டேஸ் கிட்ட ஆச்சு. அது வந்து நான் தூக்கி போட்டுட்டேன். என்ன என்னன்னு பிரச்சனைனே தெரியலங்க. அப்புறம் வந்து இன்னும் மூணு பேர்டு மட்டும்தான் இருக்காங்க இப்போது. அப்புறம் செடிங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் செடிக்கெல்லாம் வந்து நிறைய தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருந்துச்சு. நல்லா வாடுற மாதிரி ஆகிப்போச்சு நல்லா. இப்போ வந்து ரீசெண்டாக மழையும் வருது, வெயிலும் வருது. ஆனால் செடிங்க வந்து சின்ன பாட்டில் இருக்கிறனால டெய்லியுமே தண்ணி ஊற்றினா மட்டும்தான் தாங்குதுங்க, இல்லைன்னா வாடி போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இங்கே இன்றைக்கி புல் வெட்ட வந்திருந்தாங்க கிரவுண்டில். வந்து இங்கே மழை வந்துச்சுன்னா ஒரு மழை வந்துட்டா போதுங்க, நல்லா புல் வளர்ந்துரும். அதனால ரொம்ப சவுண்டாக இருந்துச்சு. இந்த சத்தத்துக்கு குட்டி பையனும் தூங்கவே இல்லை. இந்த மாதிரி தாங்க இங்கே புல் வெட்டுவாங்க. இப்போது சேம் நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி தான் கிராஸ் கட்டர் மிஷின் வச்சு தான் வெட்டுறாங்க. ஆனால் இவங்க நல்லா சேஃபாக வெட்டுவாங்க, சேஃப்டி ட்ரெஸ் எல்லாமே போட்டுட்டு. அதுக்கப்புறம் நீட்டாக கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சரி ஒரு குட்டி வீடியோ எடுத்துடலாம், சாரீ கட்டிட்டு வீடியோ போடுங்க அக்கான்னு நிறையா பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்காக நான் சாரீ கட்டிட்டு ஒரு வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். சீக்கிரமாகவே இந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாரீ கட்டிட்டு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ சீக்கிரமாக நம்ம சேனலில் வரும், மறக்காமல் பாருங்கள். Thank you for வாட்சிங்.